ரொம்ப நாளாவே எனக்கு ரொம்ப ஐயம் ஒண்ணு. இந்த துணைநாடுகள்ல அனைவரும் செல்வந்தர்களா இருக்கிறாங்க. துணைநாடுகள்ல அனைவருமே செல்வந்தரா இருப்பாங்க. அப்ப அவங்க யாருக்கு தர்மம் பண்ணுவாங்க, ஈகை செய்வாங்க?
நீங்க சொல்ற மாதிரி இல்லை, எல்லாருமே வசதி படைத்தவர்கள், இங்க எல்லாரும் வசதி படைத்தவர்கள். அங்கேயும் ஏழையும் பணக்காரனும் கலந்துதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தேவை இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு கொடுப்ப வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அங்கேயும் கொடுக்கிறார்கள். வெளிநாட்டிலே உள்ள மற்றவர்களுக்கும் வசதி குறைந்தவர்களுக்கும் அவர்கள் கொடுக்கிறார்கள்.
ஆனா ஐயாவுடைய முழுமையான ஒரு உரையை கேட்டோம். அது இலக்கியங்கள்ல, தமிழ் இலக்கியங்கள்ல மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நபிகள் நாயகத்துடைய கூற்றின் வழியாக செல்வத்து பயனே ஈதல் என்பது, ஈதல் வந்து தேவைப்படுறவங்களுக்கு தரணும் என்ற செய்தியும், அதுவும் பழச தராம புதியதை தர வேண்டும் என்ற செய்தியும், அப்படி தருகிறவர்கள் அது அறிவு சுழற்சி ஒரு அழகான சொல் சொன்னீங்க, ரொம்ப அருமையா இருந்தது. ஒரு வேலை வந்து பல்வேறு செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. ரொம்ப நல்லா இருந்தது. ஐயம் எதுவும் இல்லை, இல்லை சிறந்த மகிழ்ச்சி.
உங்க பேச்சு செய்கூலி சேதாரம் இல்லாம நகை வாங்குற மாதிரி இருக்கு.
பட் வந்து அந்த நபிநாயகர் வந்து ஒருத்தர் வந்து சாப்பாடு போடும்போது அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பாவனை பண்ணாருன்றது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, ரொம்ப இன்பமாச்சு. நான் இந்த இடத்துல வந்து பேசினதுக்கு ஏதாவது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க சார்.
ஐயா வணக்கம். என் பேர் சுந்தர்னு பேர். இங்கே சென்னையில் தான் இருக்கேன். எனக்கு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த எனது நண்பர் சையத் இப்ராஹிமுக்கு முதற்கண் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். அப்புறம் உங்களோட ஸ்பீச்செல்லாம் ரொம்ப கவனித்தேன், ஆழ்ந்து கவனித்தேன். எனக்கு இந்த ஈகை செய்கிறதுல நிறைய ஐ ஓப்பனிங் கிளாரிஃபிகேஷன்லாம் கிடச்சிது. நிறைய அப்படியே துடிப்பேன் கொஞ்சம் பார்க்கும்போது, நிறைய கொடுக்கணும் கொடுக்கணும்னு. அட் the same time ஒரு ஒன் ஹவர் ஆச்சுன்னா அது கொடுக்கணுமான்ற மாதிரி ஒரு தோணும். இது ப்ராக்டிக்கலாக என்னுடைய அனுபவங்க. இப்போது ஒரு அதுக்கெல்லாம் ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிதுங்க. இப்போது ஐ ஓப்பனிங் கிடச்சிது. மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. Thank you.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கொடுக்கறது எப்படி, எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் ஒரு சர்ச் பாஸ்டராக இருக்கிறேன். நான் என்னுடைய நண்பர் அபீப் சார் தான் அன்னைக்கு என்னை அழைப்பு கொடுத்து கூப்பிட்டுருந்தார். என்னுடைய பரிசுத்த வேதாகமத்திலையும் கடவுள் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் பிதா பூரண சற்குணராக இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராக இருங்கள் அப்படின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து பிரைஸ் அலாட்னு சொல்லுவோம், இவங்க அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுவாங்க. நான் முக்கியமாக இன்னைக்கு நான் எதுக்கு பேசணும்னு நினைக்கிறேன்னா, நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து தான் இந்த முஸ்லீம் அசோசியேஷனில் நான் லிங்க் ஆகிருக்கிறேன். இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ஹெவி ரெயின், சென்னை ஃபுல்லாக ஃப்ளட்டு. அப்படி இருக்கிறம்போது நிறைய பிள்ளைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸு, புக்ஸ் எல்லாம் போயிடுச்சு. அப்போ நாங்கள் வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ வந்து அடைய ரம்ஜான் இது அங்கே இருக்கிற மசீதியில் நீங்கள் என்ன பேசுனீங்களோ அதெல்லாம் அவங்க செய்தாங்க. அந்த இடத்துல அவங்க இவங்க என்ன பேசுனாங்களோ அதெல்லாம் அவங்க நடத்திருக்காங்க. நானே ஐ விட்னஸ். அதுக்கு என்ன ஃபஸ்ட்டு பண்ணாங்கன்னா, எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் ஃபுல்லாக புக்ஸு, ஒரு புக் சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, எல்லா புக்ஸும் கொடுத்தாங்க. எனக்கு கூட ஜாயின் பண்ணி எல்லா இடத்துலையும் வந்து ப்ரொவிஷனு, ஃபுட்டு எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ எனக்கு என்ன நான் பேசணும்னு நினச்சேன்னா, நீங்கள் பேசுனது தான் நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு, அது உண்மையாக ஒரு நல்ல ஒரு இது. அதே மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீனில் இதே மாதிரி தான் இருந்தது. கோவிட் டைமில் ஃபுட் இல்லாமல் இந்த நார்த் இந்திய பசங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க ரயில்வே ஸ்டேஷன். அந்த டைமில் பார்த்தா அதே டைமில் இந்த நம்ம மசீதி எங்கே இருக்குது, அந்த ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இருக்க அந்த மசீதியிலேருந்தா நிறைய பேர் வந்து வாலண்டரி ஒர்க் பண்ணாங்க. அப்போவும் எங்கள் கூட ஜாயின் பண்ணி இது பண்ணாங்க. முக்கியமாக நம்முடைய யூனிஸ் பிரதரு, அவங்களுடைய டீமு எல்லாரும் இன்வால்வ் ஆகி டே அண்ட் நைட்டு நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் கிடையாது, ரெண்டு வருஷம் இந்த மாதிரி வேலை செய்தோம். முக்கியமாக நான் வந்து இன்றைக்கி பேசணுன்னா, நான் நான் பிறந்திருக்கிறது வந்து பெங்களூர். என்னை சுற்றியும் முஸ்லீம்ஸ் தான். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி மசீதி இருக்குது. அவங்க எப்படி ப்ரே பண்ணுறாங்கன்னா நாங்களும் அப்படி ப்ரே பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கே அல்லான்னு கூப்பிட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் கூப்பிட்ட மாதிரி தான் இருக்கும் அங்கே. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபெலோஷிப் இந்த மக்கள் கூட இருக்குது. ஆனால் இவங்க என்ன பேசுனாங்களோ இன்னைக்கு, ஆக்சுவலி நான் வந்து குரான் படிச்சுட்டு இருக்கேன். அதுதான் நான் இந்த சார் இன்னைக்கு சொல்லும் போது குரானில் இருக்கிறதா பைபிளில் இருக்குது, பைபிளில் இருக்கிறதா குரானில் இருக்குது. இது வந்து இன்னும் நம்ம வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமே வர நாள்களே என்ன ஒரு சென்னையில் என்ன நடந்தாலும் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து நம்ம ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாருமே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் மழை வந்தபோது முஸ்லீம்ஸ் வீட்டில் பிராமின்ஸ் ஸ்டே பண்ணாங்க, பிராமின்ஸ் வீட்டில் முஸ்லீம் ஸ்டே பண்ணாங்க. எதுக்குன்னா தண்ணி வந்து நிறைய பிரச்சனை ஆயிட்டுது. அந்த நாள்களே ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் எல்லாரும் ஒன்றா இருந்து அவங்க வீட்டில் நாங்கள் சாப்பிட்டோம், நம்ம வீட்டில் அவங்க சாப்பிட்டாங்கன்ட்டு. இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மீட்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா இங்கே முஸ்லிம்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, பாஸ்டர்ஸ் இருக்காங்க, இது இதெல்லாம் எல்லாருமே இருக்காங்க. இது இன்னும் நம்ம இந்த இது ஒன் ஒன்னேஸ்ல வந்து நம்ம இன்னும் பெரிய பில்டிங் பண்ணும்போது இது பெரிய லெவலில் போகும். அப்போ சென்னையில் இருக்கிற மக்கள் ஒரு ரோல் மாடலாக, எல்லா உலகத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக நம்ம இருக்க போகிறோம். அதுக்காக இந்த நேரம் வந்து இந்த நேரத்துக்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளே அந்த சார் வந்து குரானை பற்றி பேசும்போது நான் எனக்கு அப்படியே ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ அழகா இந்த ஆண்டவருடைய காரியங்கள் எப்படி நல்லா இருக்குன்றது. Serving to poor people, serving to God.
எல்லாருக்கும் வணக்கம். மன்னிக்கணும், ஏன்னா அடுத்து உணவு ரொம்ப நேரம் இருந்தோம்னாக்கா எல்லாரும் என்ன வந்து கரிசிடுவீங்க. அழகாக ஏர்வாடியார் அவர்கள் சொன்னாங்க, மதங்கள் வந்து மனிதர்களை பாகுபடுத்துவதில்லை, அதிலும் அந்த மதங்கள் இஸ்லாமிய மதம் மதம் என்பதை விட ஒரு மார்க்கம் என்று சொன்னார்கள். அழகான ஒரு சொல். ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், மனிதர்கள் விலங்குகள் தான் சேர்ந்து வாழும், ஆனால் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ வேண்டும் என்ற அழகான ஒரு செய்தியை அவர்கள் சொன்னார்கள். அடுத்து மருத்துவர் ஐயா சொல்லவே வேண்டாம், அப்படியே கோடை வெப்பத்தில் அப்படி குளிர் தென்றலாக அவருடைய சொற்கள் எல்லாம் அப்படியே அப்படியே பொழிந்து அந்த பொழிவு அப்படியே மயங்கிட்டேன். ஒன்று ஒன்றையும் சொல்லுகின்ற போதும் ஒவ்வொன்றும் சொல்லும்போது அப்படியே எனக்கு திருக்குறள் வந்துக்கிட்டே இருக்கும். வரியாருக்கு ஒன்று ஈவதை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா விளம்பரத்துக்காக எதையும் செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு உண்மையிலேயே யாருக்கு வேண்டுமோ தேவைப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதே போல அன்பை பற்றி சொல்வார்கள். உயர்ந்த இந்த உலகத்திலேயே மற்றவர்கள்ட்ட எதை கொடுக்கணும்னு அன்பை கொடுங்க, எல்லாருக்கும் என்ன இருக்குதோ அதை கொடுக்கணும், அன்பை கொடுங்க, முதல்ல அன்பு இருந்தாலே எல்லாமே வந்துடும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னார்கள். ஒவ்வொரு ஆண்டும் எங்களை எல்லாம் அழைத்து இது போன்ற ஒரு நிகழ்விலே பங்கேற்ற எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தந்தமைக்கும் உங்களோடு உறவாடுவதற்கும் வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
குடியாத்தம் குமணன் பட்டிமன்ற நடுவர். அகங்கையை முகங்காட்டி அன்புருவை நிலைநாட்டி என்புருக வணங்குவது இஸ்லாமிய வணக்கம். புறங்கையை முகங்காட்டி புன்சிரிப்பை நிலைநாட்டி கண் சிரிப்பால் வணங்குவது கிறிஸ்துவரின் வணக்கம். இஸ்லாமிய கிறிஸ்துவரை இருகையா இணைத்திட்டு சந்தின்றி கைகூப்பல் இந்துக்கள் வணக்கம். வணக்கம்.